அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே மகத்துவமான ரமலானுடைய இறுதி நாட்களில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இன்றைய தினம் என்பது நாம் அனைவருமே லைலத்துல் கதருடைய இரவை தேடக்கூடிய ஒரு நாளில் இருக்கோம். இன்றைக்கு நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு இஸ்திகஃபாரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இஸ்திகஃபாரை இந்த ரமலானின் இறுதி நாட்களில் ஓதுறது, இன்னும் ஓதுறத காதில் கேட்கறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய ஒரு இஸ்திக்ஃபாராகவும் இருக்குது. எனவே இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் ரமலான் முடிகிற வரைக்கும் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுங்க அல்லது ஓதுறத காதுலையாவது கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா அனைத்து நற்பாக்கியங்களை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுப்பான். ஏன்னா ரமலானுடைய கடைசி நாட்களை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னா அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாக தான் நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த இறுதி நாட்கள் என்பது நம்ம அதிக அளவு இஸ்திக்ஃபாரை தேடுவதற்காக தான் நமக்கு இருக்குது. அதனால தான் ரசூல்லா இஸ்திக்ஃபார் வகையில் ஒரு துஆவையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. லைலத்துல் கதருடைய நாட்களில் ஓதுங்க, இன்னும் ரமலானுடைய இறுதி 10 நாட்களில் ஓதுங்க அப்படின்னு. எனவே இந்த நாட்களில் நம்ம மன்னிப்பு கேட்கறது தான் மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அந்த ஒரே ஒரு அமலே நமக்கு இரு உலகின் மொத்த தேவைக்கும் போதுமானது. இரு உலகிலும் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு இதை விட சிறந்த அமலை நம்மளால் தேடி பிடிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் மயங்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ஆனந்தப்படுறான், பேரானந்தத்தோடு இன்னும் நம்ம கேட்குறத அதிகமாக கொடுக்குறான். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது, ஏராளமான திருக்குரானுடைய வசனங்களும் இருக்குது. அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். நம்மளுடைய இயலாமையை சொல்கிறது தான் ரொம்ப விரும்புகிறான். அப்படி இன்றைக்கு நாம் அனைவருமே ஓதுவது அல்லது ஓதுறத காதில் கேட்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமலாக இருக்கும். இன்றைக்கு நான் ஒரு மகத்துவமான ஒரு குட்டி இஸ்திக்ஃபாரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த இஸ்திக்ஃபாரை ஓத தெரிஞ்சவங்க ஓதுங்க, அல்லது வேலை ஏதாவது நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை போட்டு காதில் கேட்டுக்கிட்டேவாது நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. காதில் கேட்டால் கூட உங்களுக்கு அனைத்து நற்பாக்கியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நான் உங்களுக்காக 99 முறை இந்த இஸ்திக்ஃபாரை ஓதியும் காட்டுறேன். இப்போ அந்த இஸ்திக்ஃபார் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதுதான் யா கஃபூரு யா அல்லா, யா கஃபூரு யா அல்லா, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி. இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா யா கஃபூரு யா அல்லா, யா கஃபூரு யா அல்லாஹ்னு 2 தடவை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக வரக்கூடிய யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் நம்ம 99 முறை தஸ்பீஹ் செய்யணும்.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மன்னிக்கக்கூடியவனே அல்லாஹுவே, மன்னிக்கக்கூடியவனே அல்லாஹுவே, மன்னிக்கக்கூடியவனே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம இன்றைய தினம் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மகத்துவமான ஒரு அமல். ஏன்னா இன்றைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக அமைந்து விட்டால் நம்ம 84 ஆண்டுகள் நம்ம இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிய நற்பாக்கியம் நமக்கு கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருமே ஓதுங்க அல்லது ஓதுறதை கேளுங்க. இப்போது நான் உங்களை எல்லோருக்காகவுமே 99 முறை நான் ஓதுறேன் இன்ஷா அல்லாஹ். ஓத முடியாதவங்க இதை போட்டு காதுலையாவது கேளுங்க. அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை உங்களுக்கு கொடுப்பான். யா கஃபூரு யா அல்லா, யா கஃபூரு யா அல்லா, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, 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 யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி,
யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி, யா கஃபூரு ஃபக்ஃபிர்லி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அற்புதமான இஸ்திக்ஃபாரை நாம் ஓதினாலும் சரி அல்லது ஓதுறதை கேட்டாலும் சரி, அல்லாஹ் தாலா நாம் தேடக்கூடிய அனைத்து நற்பாக்கியங்களையும் நம் அனைவருக்குமே கொடுப்பான். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம இன்றைய தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு அமல். ஏன்னா இன்றைய தினம் நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் 82 வருடங்கள் நம்ம இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். எனவே ஒற்றைப்படையான இரவுகளில் நம்ம ஒரு நல்ல மகத்தான அமல் செஞ்சாலும் நமக்கு 1000 மாதங்கள் செய்த நற்கூலியை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் தாலா எப்பவுமே கருணையாளன் தான். ஒரு அமலுக்கு பல ஆயிரக்கணக்கான நன்மைகளை எழுதக்கூடியவன் அவன் மட்டும்தான். அதாவது ஒரு பங்கு பொருளுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இந்த ஒற்றைப்படையான நாட்களை இது போல இஸ்திக்ஃபார்களை தேர்ந்தெடுத்து நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாகவும் இன்னும் இதை ஓதி இதனுடைய நற்பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.